Hi friends, welcome to Appa's Garden. புயலுக்கு அப்புறம் கார்டன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுற பாருங்க. எவ்வளோ இலை கொட்டி கிடக்குண்டு கார்டன் ஃபுல்லாக. ஹேங்கிங் பாட் எல்லாமே கழட்டி வச்சுட்டேன் புயல் வந்ததுக்காக. ஹேங்கிங் பாட் வந்து புயலில் கீழே விழுந்துரும் ஏதாவது ஒரு செடி மேலேன்னு சொல்லிட்டு எல்லா ரெயின் லில்லி ஹேங்கிங் பாட்டையும் எடுத்து கீழே வச்சுருக்கேன். செடியெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. கார்டன் ஃபுல்லாக இலை கொட்டி கிடக்கு. தரை காஞ்சதுக்கப்புறமா ஃபுல்லாக பெருக்கி அள்ளணும். இந்த இதுலேயும் எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்க. மல்லிகை செடி வேரோட எப்படி சாஞ்சிருக்குன்னு பாருங்க. இதை நட்டு ஒரு 2 மாதம்தான் இருக்கும். சின்ன செடி தான். இதை மறுபடியும் நட்டு வைக்கணும். நல்லா வளர்ந்துருச்சு. கட் பண்ணி விட்டு நம்ம வச்சிருந்தோம்னாக்கா மண்ணில் இந்த அளவுக்கு சாஞ்சிருக்காது. புதுசாக வச்ச செடின்னு சொல்லிட்டு நான் அந்த அளவுக்கு ரொம்ப கட் பண்ணலை. அதால் புயல் காற்றுல அப்படி வேரோட சாஞ்சிருக்குது. திரும்ப நட்டு வச்சோம்னா வளர்ந்துரும். இது கும்கட் லெமன், நல்லா காய் நிறைய விட்டுருக்கு. இது அரைக்கீரை. அரைக்கீரை பாருங்கள் எவ்வளோ பெருசாக போயிருக்குன்னு. கீரை ஃபுல்லாக பறிச்சுட்டேன். இப்போ புதுசாக மறுபடியும் தளிர் எடுத்திருக்கு. இது வந்து ஜாதி மல்லி செடிக்குள்ளே நிற்கிது. கார்டன் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இலையாக தான் கொட்டி கிடக்கு. இது புதுசாக வாங்கின ஒரு ஜாதி மல்லி. இது ஆரஞ்சு செடிக்குள்ளே தூக்கி வச்சேன், சாஞ்சிருக்குது புயல் காற்றுல. லெமன் பாருங்க நிறைய பூ விட்டுருக்கு. ரோஸ் செடியில் நிறைய மொட்டு வந்திருக்கு. பூத்திருந்த பூ கூட புயல் காற்றுல கொட்டி போயிருக்கு. நான் ரோஸ் செடியில் பெரிய ரோஸை மட்டும்தான் நான் இங்கே நேரடி மலையில் வச்சுருந்தேன்.
ஓவர் மலையில் ஒரு செடி போயிடுச்சு. இது கட் பண்ணி விட்டுருந்தேன். கட் பண்ணி விட்டுருந்தது இந்த மலையில் வச்சிருந்ததில் போயிடுச்சு. துளிர் எடுக்கலை. இது கனகாம்பரம் கட்டிங்ஸ் போட்டிருந்தேன். இந்த மலைக்கு நல்லாவே வேர் பிடிச்சிருக்கு. வேர் பிடிச்சது மொட்டு விட்டுருக்கு பாருங்க. சின்ன கட்டிங்ஸாக வச்சேன். வாழை ஃபுல்லாக இலையெல்லாம் அப்படி ஃபுல்லாக கட் ஆயிருக்கு. இது கனகாம்பரம், காஸ்மோஸ் எல்லாம் இருக்குது. காஸ்மோஸில் விதை கூட எடுக்கலை. விதை எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஃபுல்லாக எல்லாம் ஊறி போயிடுச்சு. இன்றைக்கி எனக்கு கார்டனில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. இங்கே பாருங்க, கிளாடியஸ் அழகாக பூத்துருக்கு. கனகாம்பரத்தில் வெள்ளைப்பூச்சி ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுருந்தேன். கட் பண்ணி விட்டுருந்தது இந்த மலைக்கு நல்லா துளிர் எடுத்திருக்கு. எல்லா வெரைட்டி கனகாம்பரத்துலேயும் வரல, ஒரு சில வெரைட்டியில் மட்டும் வந்திருக்கு. எதுலையெல்லாம் வெள்ளைப்பூச்சி ஜாஸ்தியாக இருக்குதோ அதுக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுருந்தேன். குட்டி ரோஸ் எல்லாமே இங்கே கொஞ்சம் ஷேடான ஏரியாவில் வச்சுருந்தேன். கிளாடியஸை ஃபுல்லாக புயல் இதில் சாஞ்சிருச்சு. எல்லா குட்டி ரோஸும் இங்கே தான் இருக்குது, ஷேடில் வச்சுருக்கேன். இது வந்து ஈக்குமல்லி கட்டிங்ஸ் போட்டிருந்தேன். கட்டிங்ஸ் போட்டிருந்தது 2 க்ரோ பேக்கில் வச்சேன். அதில் ஒரு க்ரோ பேக்கில் உள்ளது நல்லா துளிர் எடுத்திருக்கு. இது பூனே மல்லி. பூனே மல்லியும் கட்டிங்ஸ் போட்டிருந்தேன். இது வந்து ஒரு டிசம்பர் வெரைட்டி. இந்த வெரைட்டி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட் டைம் ஹைதராபாத் போயிருக்கும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன். கட்டிங்ஸ் போட்டிருந்தேன். கட்டிங்ஸ் போட்டது நல்லாவே துளிர் எடுத்து வந்திருக்கு. இன்னும் அதில் ஃப்ளவரே நான் பார்க்கல, பார்த்தா தான் தெரியும் என்ன கலருன்னு சொல்லிட்டு. நான் வாங்கும்போதே ஒரே ஒரு கலர் லைட் வயலட் கலராக இருந்தது. நார்மலாக கிடைக்கக்கூடிய பர்பிள் கலர் இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். பூ வந்ததுக்கப்புறமா நான் காட்டுறேன். மல்லியெல்லாம் கட் பண்ணி விட்டுருந்தேன். இது கட் பண்ண மல்லியோட குச்சி இலை எல்லாம் போட்டு வச்சுருந்தேன் ஒரு க்ரோ பேக்கில். ஃபுல்லாக மழையில் நனைஞ்சிருச்சு.
இந்த மலைக்கு நல்லா ரோஸ் துளிர் எடுத்திருக்கு பாருங்க. இது ஒரு வெரைட்டி. இது டிஏ தான். மிளகா நிறைய பூ விட்டுருந்தது, காய் வச்சிருக்கு பாருங்க. ஒரு சில பூ இந்த புயல்ல கொட்டி போயிருக்கு. ரெயின் லில்லி அழகாக பூத்துருக்காங்க இந்த மலைக்கு. அவ்வளோதான் நம்ம கார்டன் அப்டேட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.